ஒரு பள்ளி Wi-Fi ரோட்டிலேருந்து வந்த ஒரு மறைமுக சிக்னல், அதே வழியிலேயே நடந்த ஒரு DNS tunnelling. ஆனால் அதை கண்டுபிடித்தவர்கள் தமிழ்செல்வனும் அன்பரசியும். அவர்கள் கண்டுபிடித்தது ஒரு ZeroTrust Mesh Network. அங்கு என்கிரிப்ஷனை கூட கிராக் செய்ய முடியாத அளவுக்கு எஷலான் கிரிட் சோதனை செய்தது போல தெரிகிறது. அந்த ரோட்டர் யாரால் கட்டுப்படுத்தப்படுகிறது? தமிழா, இங்க வந்து பாரு. இந்த நெட்வொர்க் டிராஃபிக்ல ஏதோ வித்தியாசமா இருக்கு. என்னது இது? ஏதோ ஒரு ஸ்கூலோட பப்ளிக் Wi-Fi network மாதிரி தெரியுது. நிறைய DNS traffic இருக்கு. இது சாதாரணனா? இல்ல தமிழா, சாதாரண DNS traffic மாதிரி இது தெரியல. ஒரே ஒரு டொமைனுக்கு மட்டும் அளவுக்கு அதிகமான சப்டொமைன் ரிக்வெஸ்ட் போய்கிட்டே இருக்கு. பாரு, resolver.securenode.net. மற்ற டொமைன்களுக்கு இப்படி இல்லை. சப்டொமைன்ஸ் ஒரு அர்த்தமுள்ள வார்த்தையா இல்ல ஏதோ குப்பை மாதிரி இருக்கு. Wait a minute, இது பேஸ் 64 என்கோடிங் மாதிரி தெரியுது. அன்பரசி, நீ சொல்றது சரிதான். இது DNS tunnelling. Exactly. யாரோ டேட்டாவை DNS ரிக்வெஸ்ட்டுக்குள்ள மறைச்சு வெளியே அனுப்புறாங்க. ஃபயர்வாலை ஏமாத்துறதுக்கான ஒரு பழைய ஆனா திறமையான டெக்னிக். அந்த டேட்டாவை நாம் டீகோட் பண்ணணும். ZTMN அப்படின்னா ZeroTrust Mesh Network கிடைச்சிருச்சு. இது ஒரு தியரிட்டிக்கல் கான்செப்ட். ஒருத்தரை ஒருத்தர் நம்பாத முழுசா என்கிரிப்ட் செய்யப்பட்ட ஒரு பரவலாக்கப்பட்ட நெட்வொர்க். இதுல நுழையிறதும் கஷ்டம், உள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கறதும் கஷ்டம். அப்போ நாம பார்த்த இந்த சிக்னல் அந்த நெட்வொர்க்கோட ஒரு பகுதியா? ஆமா. அந்த என்கிரிப்ட் செய்யப்பட்ட டேட்டாவை நம்மால உடைக்க முடியுமான்னு தெரியல. முடியல தமிழா. இது AES 256 என்கிரிப்ஷனை
AES 256 என்கிரிப்ஷனை வச்சு பல மடங்கு சக்தி வாய்ந்தது.
இதோட கட்டமைப்பு எஷலான் கிரிட் மாதிரி ஒரு உளவமைப்பு சோதனை செஞ்சது போல இருக்கு. நம்ம இந்த டேட்டாவை படிக்க முடியாது. டேட்டாவை படிக்க முடியாட்டி என்ன? டேட்டா எங்கேருந்து வருதுன்னு கண்டுபிடிக்கலாம்ல. அதோட ஆதாரம் அந்த பள்ளி Wi-Fi router தான். ஒரு ரகசிய வலைப்பின்னல், அதுவும் உடைக்க முடியாத கிரிப்டோகிராஃபர்ஸால் பாதுகாக்கப்பட்டது. அந்த டிராகன் குகைக்குள் நுழைய நம்மட முதல்ல அதை மறைமுக கதவை கண்டுபிடிக்க வேண்டும். ஆனால் அந்த ரோட்டரை நிறுவியது யார்? அதன் நோக்கம் என்ன? அவனோட தேடல் இப்போதான் ஆரம்பமாகிறது. இந்த ரோட்டர் டிஃபால்ட் கேட்வே 192.198.0.1ல ஒண்ணுமே எப்படி தெரியல. ஆனா DMZ பாக்ஸோட இந்த போர்ட் மட்டும் ஏன் ரெஸ்பான்சிவா இருக்கு? ஃபயர்வால் லாக்ல UDP 161 TCP 8291. இது SNMP ஒரு இன்பாக்ஸ் போர்ட் போல இருக்கு. இது மைக்ரோடிக் ரோட்டரா? அட, ஆனா இது இன்டர்னல் டீம்ல இன்ஸ்டால் பண்ணவே இல்லை. இதுல ஒரு பேக்டோர் இருக்கலாம். ரவுட்டர் OS எக்ஸ்ப்ளாய்ட்னா இருக்குமே.
Nmap வச்சு நோக்காம். Nmapல SNMP ஸ்கிரிப்டை இயக்கு, என்ன தகவல் கிடைக்கிறதுன்ட்டு பார்ப்போம். இந்த வெர்ஷன் CVE 2023 30799 எக்ஸ்ப்ளாய்ட்க்கு வல்னரபிள். நாம மெட்டாஸ்ப்ளாய்ட் டேவா அட்டெம்ப்ட் பண்ணலாமா? சரி, எக்ஸ்ப்ளாய்ட்டை லோட் செய்கிறேன். ஆர்ஹோஸ்ட் செட் பண்ணிட்டேன். ரன். அப்பா, இது ஜாஷுவாவோட சிக்னேச்சர். ரெட் ஹேட் செக்யூரிட்டி ஃபோரம்ல பிளாக்லிஸ்ட் பண்ணப்பட்ட ஸ்கிரிப்ட். ஒரு ரவுட்டர் ஒரு கதவல்ல, அது ஒரு போர்க்களம். அதில் ஆக்சஸ் கிடைச்சால ஒரு நாட்டையே அழிக்க முடியும். அடுத்து என்ன? Joshua எங்கே இருக்கிறான்? அன்பரசி, இந்த ஸ்கிரிப்ட் ஒரு சாதாரண கனெக்ஷன் ஸ்கிரிப்ட் இல்லை. இதை நம்ம இயக்குனால அது ஜாஷுவாவுக்கு நம்ம காட்டி கொடுத்துடும். நம்ம முதல்ல அதோட உள்ளடக்கத்தை பார்ப்போம். Base 64 encoding. அவன் கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சர்வரை IP முகவரியை மறைத்திருக்கிறான். ஒரு நிமிஷம், நான் இதை
செய்கிறேன். 180.149.52.103.
இந்த IP முகவரியை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. இது ஒரு இந்திய IP. நம்ம நாட்டுக்குள்ள இருந்தே இதை இயக்குறானா? தமிழா, இது இன்னும் மோசம். இந்த IP முகவரி ஒரு பொதுத்துறை வங்கியோட சர்வர் IP. Joshua ஒரு அரசு வங்கி சர்வரையே ஹைஜாக் பண்ணி அதை தனது C2 சர்வராக பயன்படுத்துகிறான். அதனால தான் இந்த டிராஃபிக்கை யாரும் சந்தேகப்படல. அடப்பாவி, அவன் நம்மளை விட ஒரு படி மேல சிந்திக்கிறான். நாம அந்த C2 சர்வரை நேரடியாக தாக்க முடியாது. அது அந்த வங்கியின் செயல்பாட்டை பாதிக்கும். நாம இப்போ என்ன செய்யறது? ஷூட், அவன் TMP டைரக்டரியே வைப் செய்யறான். அன்பரசி, நான் ஒரு ரேம் டம்ப் எடுக்கிறேன். நீ அந்த C2 சர்வருக்கு போற மத்த கனெக்ஷன்களை ட்ரேஸ் அவுட் பண்ண. அவன் வேற எங்கெல்லாம் கிளை பரப்பியிருக்கான்னு பார்க்கணும். கிட்டி போய். தமிழா, இந்த C2 சர்வரிலிருந்து இன்னொரு கனெக்ஷன் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகுது. கொச்சி இன்ஃபோ பார்க்கில் உள்ள ஒரு டேட்டா சென்டருக்கு. Joshua ஒரு படி மேலே சிந்தித்தான். ஆனால் தமிழும் அன்பரசியும் அவன் வேகத்திற்கு ஈடு கொடுத்தனர். ஒரு அரசு வங்கி சர்வர், கொச்சியில் ஒரு டேட்டா சென்டர். ஜாஷ்வாவின் வலைப்பின்னல் அவர்கள் நினைத்ததை விட பெரியது. அவனை பிடிப்பது என்பது இனி ஒரு தனிப்பட்ட போராட்டம் அல்ல, அது ஒரு தேசிய பாதுகாப்பு பணி. ஜாஷ்வாவின் அடுத்த இலக்கு என்ன?